ஹாய் எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
ஹாய் ஃபேமிலிஸ், எளிய கப்பல்ஸ்.
நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஷாப்பிங் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். நேற்று போட்ட ஒன் டே vlogலேயே நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ட்ரெஸ் எடுக்க போகிறோன்ட்டு. ஸோ அதுக்கான ட்ரெஸ் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஹாய் சொல்லிக்கூடா. ஐயோ அடிக்கிறானே. சரி ஓகே, நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா ரொம்ப குஷி ஆயிட்டாரு.
நம்ம channel புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ரெண்டா பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து யாருக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்க போகிறோம்னு சொல்லி இங்கேயே ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம போயிடுவோம். ஓகேவா?
ஃபிக்ஸ் பண்ணி
தர்ஷ் குட்டிக்கு, மகி குட்டிக்கு, வயசு குட்டிக்கு
ஐயோ குடு மண்டியில் அடிச்சிட்டேன். போடு போடு
3 பேருக்கு எடுக்க போகிறோம். அடுத்து வந்து லெச்சுக்கு வந்து சட்டை வந்து என்ன கலர் எடுக்கன்னு தெரியல. ஆக்சுவலி ரோஸ் கலர் எடுக்கவா பச்சை கலர் எடுக்கவான்னு தெரியல. ஏன்னா ரோஸ் கலர் அவன்கிட்ட அந்த அளவுக்கு ஷர்ட் இல்லை. என்னோட ப்ளவுஸுக்கு மச்சான் ஷர்ட் எடுக்கலான்னு தான் நான் அவனுக்கு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ரோஸ் கலர் பார்ப்போம். நான் வந்து இது எடுக்கலான்றீங்க, விஐபி ஷர்ட் ரெட் கலர் ஒன்று இங்கே பார்த்துட்டு வந்து தெரியுமா ஏற்கனவே ஒரு தடவை, அது எடுக்கலான்னு
எதுமா அது அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ சிவராத்திரிக்கு எனக்கு மேட்சிங்காக போடுவோம்.
எனக்கு இப்போதான் வேணும். 270 ரூபா ஒரு மீட்ரு. அதனால எனக்கு
சரிடா, எனக்கு மேட்சிங்காக எடு, அவ்வளோதான்.
மேட்சிங்.
சாரிக்கு மேட்சிங்காக எடு.
சரி எடுப்போம். நானும் தர்சனும் ஒரே மாதிரி தச்சு போகலாம். விடு, நானும் அவனும் ஒரே மாதிரி போகலான்னு பார்க்குறேன்.
த மகிக்கு தர்ஷ்குட்டிக்கு 2 பேருக்கும் ஒன்று போல ட்ரெஸ், அவ்வளோதான். சரி வாங்க நம்ம கடைக்கு போகலாம். எங்கே போகலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம செல்வராணிக்கு தான் போக போகிறோம்.
செல்வராணிக்கு தான் போகணும்.
சரி வாங்க போகலாம். இவன் இருக்க மாட்டான், வாங்க போயிடுவோம்.
தென்காசி செல்வராணி.
இருக்குடா இந்தா.
எடு பார்ப்போம். அதை எடு, அதை எடு பார்ப்போம். பெருசா இருக்கு.
ஸோ ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கோம், எதுவுமே அமையலை. பார்ப்போம். நான் இப்போ அதுக்கு தான் நான் அந்த மாதிரி பார்த்தேன். அதெல்லாம் சூப்பராக இருக்கும், 2 பேருக்குமே நல்லா இருக்கும்.
சிஸ்டர் விடு, இது தம்பியாமே.
சிஸ்டர் அந்த மாதிரி காட்டுங்களேன். அந்த மாதிரியே காட்டுங்க. அதுக்கு தான் நான் ஓப்பன் பண்ணு.
இது இது கூட ஓகே. இது மாதிரி இன்னொன்று இருக்கான் பாருங்க.
சூப்பராக இருக்கு, சேம் கலர்ல.
இது யாருக்கு?
இது தம்பிக்கா? இதே மாதிரி இதோட கூடுற சைஸ்ல, இதோட கூடின சைஸ் ஒன்று எடுங்க.
பெருசா இருந்தாலும் நல்லா தான் இருக்கும் உனக்கு.
இதே மாதிரி
என்னப்பா
இது நல்லா இருக்கு.
இரு, இது நல்லா இருக்கு.
டவுசரும் நல்லா இருக்குடா. ஆனா பெருசா இருக்கு டவுசரு.
இருக்கட்டும், அவனுக்கு நல்லா இருக்கும். இல்ல இல்ல இல்ல, இது பெருசா இருக்கணும். மயிலனுக்கு பெருசு தான் மாத்தி ஒரு நாள் கொடுத்தோம். இது மாதிரி எடுக்கணும் சிஸ்டர், இதே மாதிரி சேம் கலர் வேணும்.
இதே கலர்.
ஆமா, என்ன
அப்படி இல்லாட்டி இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் வேற வேற கலர் எடுத்துப்போம், பிரச்சனை இல்லை.
அப்ப எந்த கலர் எடுப்ப?
எது நல்லா இருக்கோ அதை எடுப்போம். அந்த மஞ்சள் நல்லா பிரைட்டா இருக்கு.
அது யாரு கொடுப்ப? கண்ணாடியில பாக்கலாம் பாரு. இங்க எங்க பாப்பா காணோம்.
அட பாவி, மேல தூக்கி காட்டு.
தூக்க முடியாது, இவனை வச்சுக்கிட்டு எப்படி நான் தூக்குறது?
ஓகே, இதுதான் ஃபைனல் பண்ணியிருக்கோம். வயசுக்கே தான் சூஸ் பண்ணி.
இதுதான் அவளோட
ஃபேண்டு அவளுக்கு ஃபேண்ட் இந்த மாதிரி, அந்த மாதிரி அவளுக்கு சேரும்லடா.
சேரும். என்ன
அது மேலே இழுத்து விட்டுக்கலாம். இந்தா சூப்பரா இருக்குல்ல,
டிசைன் வேற மாதிரி ஒரு டிசைனு சேரும் அவளுக்கு.
நல்லா இருக்கு. இந்த மாதிரி அவ போட்டதே கிடையாது. சேரும்டா. இப்ப யாருக்கு பார்க்க வந்திருக்கீங்க?
ஃப்ரெஷ்ஷாக இங்கே அருளுக்கு என் மனைவிக்கு ஜீன்ஸ் பேண்ட் இருந்தா ஆங்கிள் பெட் இல்லைன்னு சொல்லிட்டு ஆங்கிள் பெட் எடுக்க போயிருக்காங்க.
தர்ஷ்குட்டி விளையாடுறான் இங்க, ஆனா போக மாட்டான்.
இருக்கா?
ஓகேடா, ஓகே.
கரெக்டா இருக்கா?
பிளாக் வேணாம், கலராகவே எடுத்து போடுங்க. அந்த மாதிரி தானே இப்போ எடுத்து கொடுத்தேன் உனக்கு நான்.
ஆமா, அது வேணாம். இது எவ்வளோ ரேட்டு?
695
ரேட்டா இப்படி வரும்.
3.
இது என்ன கம்மியாக இருக்குது? 395 தான் இருக்குது.
ஏன் இது கம்மி?
இது கொஞ்சம் இது கிளாத் அந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் இது குவாலிட்டி மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்தா
இப்போ இதே எடுத்துட வேண்டியதாக இருக்குது.
இந்த கிரீன். நான் ரோஸ் கலர் பார்த்தேன்.
ஆ, இதே எடுத்து ரோஸ் கலர் இருக்கானே இதே மாதிரி.
ஸோ நேற்று வந்து நம்ம நேற்று தான் ட்ரெஸ் எடுத்தோம். நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் போய் ட்ரெஸ் எடுத்தோம். இன்றைக்கி திங்கக்கிழமை ஆயிடுச்சு, மதியமே ஆயிடுச்சு. நான் இப்போ தான் ட்ரெஸ்ஸை வந்து ரிவ்யூ பண்ண போகிறேன், என்னென்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு. நேற்று வந்ததுமே ஒரு சின்ன வாய்க்கா தகராறு ஆயிடுச்சு எனக்கும் வச்சுக்கோம். அதனால் காட்ட முடியல, வீடியோவும் ஃபுல்ஃபில்லாக முடிக்க முடியல. சாப்பிட்டது தான் சரிக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வயசுக்கு ட்ரெஸ்ஸை காமிச்சிடலாம்.
தூக்கி காட்டு.
ஆ வா தர்ஷன், இங்கே பாருங்க.
வாவா,
இது வந்து உள்ளே போடுற பனியனு மிக்கி மவுஸ் போட்டிருக்கு, ஹைலைட்னு. அப்புறம் இது மேலே போடுற ஓவர் கோட் ஒன்று, ஓகேவா? அடுத்து ஃபேண்ட் வந்து ஜோக்கர் ஃபேன் மாதிரி இருக்கும், ஜோக்கர் ஃபிட் ஃபேன் மாதிரி இருக்கும். ஸோ இதுலேயுமே மிக்கி மவுஸ் அவளுக்கு சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவளுக்கு சூப்பராக இருக்கும்.
இதுக்கான ஒரு சில ஆக்சசரிஸ் மட்டும் நான் வாங்கணும் அவளுக்கு. வாங்குறேன், வாங்கிட்டு அவளை ரெடி பண்ணி நான் வாங்குவேன் மேடம்.
அக்சசரிஸ்லாம் வாங்க டைம்லாம் இல்லை மேடம். பார்ப்போம். மேக்கப் பண்ணுற தட்டை அடிக்கிறாள்.
ஆக்சசரிஸ்னா அவளுக்கு என்ன, ஹேர் கிளிப்பு, இந்த மிக்கி மவுஸ் பொம்மை போட்ட ஏதாவது கிளிப் இருந்தா. ஏய் அம்மா, ஏய் வயசு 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 வரா, வயசு வந்திருக்கா. வெளியில போய் பாரு, வயசு கூட்டிட்டு வா, வயசு கூட்டிட்டு வாடா, நிக்காடா, போய் கூட்டு வா. ஆ ஆ வெக்கம் வந்துருச்சா?
ஸோ இது வந்து நம்ம வயசுக்கு எடுத்து வச்சிரும். அடுத்து ரெண்டு குட்டி குஞ்சானுங்களுக்கு, ரெண்டு குட்டி குஞ்சானுங்களுக்கும் வயசுக்கு நம்ம எப்படி அதே blue colour theme and Mickey Mouse படம் போட்டதோ அதே மாதிரி 16. இது குட்டி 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 குஞ்சானுக்கு. இதோ சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குல்ல?
ம்.
இது ஒன்று. இது நம்ம தர்ஷ் குட்டிக்கு. அண்ட் அப்புறம் வந்து இது வந்து பெரிய குட்டி குஞ்சானுக்கு, மகிழனுக்கு, நம்ம மகி குட்டிக்கு இது. ஸோ ரெண்டு பேருக்கு எடுத்தோம். அப்புறம் இன்னொன்று தர்ஷ் குட்டிக்கு ஒன்று எடுத்தோம் ஸ்பெஷலாக. ஸ்பெஷலானா ட்ரெஸ் எல்லாம் இல்லை, வாட்டர் பாட்டில் அவன் கேட்டான். ஏ எப்படி குடிப்ப தண்ணி இதில்? அப்படி குடிப்பீங்களா? குடிச்சிட்டாலும் நீ அப்படி இப்படிதாங்க ஆசைப்பட்டு கேட்பான், கொடுப்போம். ஆனால் டம்ளர்ல தான் தண்ணி குடிக்கணும். அடுத்து லெச்சுக்கு எடுத்த நான் ட்ரெஸ்ஸை காட்டுறேன். லெச்சுக்கு வந்து இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஷர்ட்டு க்ரீன் கலரில் தான் எடுத்திருக்கு.
வெறும் 350 ரூபா.
பட் ஆனால் என்னோடது வந்து லைட் க்ரீன் நினைக்கிறேன். எனக்கு இன்னும் என்னோட ட்ரெஸ் இன்னும் வரலை,
என்ன இந்த கலரே முதல்ல கிடையாது. இந்த மாதிரி க்ரீன் கலர் நல்லா கரெக்டாக இருந்துச்சு சட்டை.
கிடையாது. பரவாயில்ல, இது வேஷ்டிக்குமே நல்லா தான் இருக்கும். வேஷ்டி கட்டுவியா ஃபேன் போடுவியா கோயிலுக்கு?
ஃபேண்டுக்குமே நல்லா தான் இருக்கும். ஃபேண்டு தான் போடு. கருப்பு கலரு.
அதே போடு, பேண்ட்டே போடு, வேஷ்டியாக கட்டிட்டு. ஸோ இதுதான் லெச்சுக்கு எடுத்தது. பாப்கார்ன் நினைப்பீங்க, பாப்கார்ன் கிடையாது.
பாப்கார்ன் நல்லாவே இல்லை. அது ஏதோ புது மாடல்னு சொல்லி நம்மளை போட்டு தாலியாக இருக்காங்க.
இங்க பாருங்க, இது வேற மாதிரி ஒரு மெட்டீரியல்.
இந்த மாதிரி இது நல்லா இருக்கு. துணியும் நல்லா வெயிட்டாக இருக்குல்ல.
வெயிட்டாக இருக்கு, நல்லா பிராண்டாகவும் இருக்கும் பார்க்க.
350 ரூபா, 350 தான். ஸோ இது பரவாயில்ல, ரேட்டுக்கு தகுந்தாப்புல பக்காவாக இருக்குது.
எஸ், அடுத்து வந்து எனக்கு ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்தேன். இதோ.
ரொம்ப நாளாக கேட்டால் இப்போ தான் எடுத்து கொடுத்தேன்.
எஸ், நான் காலேஜ் படிக்கும்போது போட்டேன் ஜீன்ஸ். அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜெக்கின்ஸ் தான் போடுறேன். ஃபஸ்ட் டைம் ஜீன்ஸ் எடுத்திருக்கேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் ஜீன்ஸ் ஃபஸ்ட் இந்த கலர் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து நம்ம வெளியில் எங்கேயாவது மாலில் போய் எடுப்போம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா பிராண்டடாகவும் இருக்கும், நல்லா கொஞ்சம் மாடலாகவும் இருக்கும். இங்கே பை ட்ரெண்ட்ஸ் இருக்குது, அங்கே போனோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அடுத்து
என்ன பண்ணுறது? அடுத்து வந்து ஷர்ட்டு
அது அருளுக்கு தான் சட்டை. சட்டை வேணுமா? இப்படி நல்லா தான் இருக்குது.
வேணும். போட்டு காமிச்சோம்ல, எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு. ஷர்ட்டும் ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டால் நல்லா இருந்துச்சு.
நான் வந்து ஜீன்ஸுக்கு ஒரு ஷர்ட், லேடிஸ் போகிற மாதிரி ஷர்ட் பார்த்தேங்க நேற்று.
அது ஷர்ட்டே இல்லை.
சொல்கிறத கேளுங்க, ஷர்ட் பார்த்தேன்.
அது நல்லா இருக்கு, வாங்கு வாங்காத அப்படின்னு சொல்லியிருக்கணும் நேற்று. இவன் என்ன பண்ணிட்டான், எல்லாரும் முன்னாடி என்ன பண்ணிட்டான், அதெல்லாம் உனக்கு சூட் ஆகுமா, அதெல்லாம் ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு தான் நல்லா இருக்கணும்னே இந்த பக்கத்துல உள்ள பிள்ளை சிரிச்சிருச்சு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இழிக்காத
ஏய், நான் சொன்னது வந்து இது உனக்கு பத்தாதுன்னு சொன்னேன்.
அப்படி சொல். ஆஹா, இவன் என்கிட்ட மட்டும் எப்பயுமே ஏதாவது நான் ட்ரெஸ் பார்த்தேன்னா இது உனக்கு சேராதாரில், இது உனக்கு சூட் ஆகாது அப்படின்னு சொல்லுவான். நேத்து என்ன பண்ணிட்டான், எல்லாரும் முன்னாடி அப்படி சொன்னது எல்லாரும் சிரிச்சதான் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. அசிங்கமா இல்லை கஷ்டமாக ஆகிவிட்டது. சரின்னு சொல்லிட்டு மேலே போய் இந்த ஷர்ட் எடுத்து கொடுத்தான்.
நான் விளையாட்டா பேசினேன்.
இங்க பாருங்க, இந்த ஷர்ட் எடுத்து ஐயாவுக்கு இன்னைக்கு போட்டு காமிச்சேன். ஜீன்ஸ் போட்டு இந்த ஷர்ட்டும் போட்டு போட்டு காமிச்சேன், நல்லா இருக்கு அப்படின்னா.
சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
என்னம்மா
சரி ஓகே,
போட்டு காமிச்சேன், நல்லா இருக்குன்ட்டான். அதனால நேத்து வந்து நான் வந்து என்னை எல்லாரும் முன்னாடி இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரே அழுக. எப்படி அழுதேன், இவன் விளையாட்டா பேசுறான்.
நான் விளையாட்டா பேசினேன். எப்படி அழுவாங்க எல்லாரும்?
எனக்கு
கண்ணீர் விட்டு தான் அழுவாங்க. அழுதுகிட்டே இருந்தா என்ன காரணமே எனக்கு தெரியாது.
அழுதுட்டே விடிய நான் வந்ததான் தம்பிக்கு இட்லி வாங்க போன இடத்துலயே எனக்கு ஒரு மாதிரி டல்லாயிருச்சு.
அப்புறமா
அதை நினச்சிக்கிட்டே இருந்தேன், ரொம்ப டல்லாயிருச்சு. வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்ததும் நான் பாட்டுக்கு படுத்துக்கிட்டேன். படுத்துட்டு அழ ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அவன் சொன்னது ரொம்ப கஷ்டமா. இப்ப நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். நேத்து வந்து அது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. எப்படிம்மா அழுதேன் அம்மா நேத்து? எப்படிம்மா அழுதேன் அம்மா? தர்ஷா நேத்து என் புள்ளதான் என்னை சமாதானப்படுத்தினா, அது சொல்றேன். படுத்து அழுதுட்டு இருந்தேன், கஷ்டமாயிடுச்சு. உடனே அவன் இவன் வந்து என்ன நினைச்சிட்டானா, எனக்கு ட்ரெஸ்ஸு இவ கேட்ட ட்ரெஸ்ஸை நம்ம எடுத்து கொடுக்கல, அதனாலதான் இவன் அழுகுறான். அவனே சொன்னான், நான் மாடியில உட்காந்து மாடிக்கு போயிருவேன் அழுக. மாடியில போய் உட்காந்து அழுதேன். வந்து அது உனக்கு சேராது, அதை வாங்கி என்ன பண்ண போற, நான் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலன்னா நான் அழுதுகிட்டு இருக்கேன் நீ நினைக்கிற அப்படின்னு. பிறதுக்கு அழுவுற, பிறதுக்கு அழுவுற அப்படின்னு. அவனே நீ அது எல்லாரும் முன்னாடி அப்படி சொன்ன, அதெல்லாம் ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு தான் சரி, உனக்கு சேருமா அப்படின்னோடனே எனக்கு கஷ்டமாயிடுச்சு, சிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னேன். ஆமா உண்மையை அப்படின்ட்டா. எனக்கு வந்தது பாருங்க, சரி சாரி மனசு கஷ்டமான அப்படி சொல்லுவானான்னு பார்த்தா, ஆமா உண்மையை தானே சொன்னேன் அப்படின்ட்டான். எனக்கு ஆயிடுச்சு, காண்டு ஆயிடுச்சு, அழுக ரொம்ப வந்துருச்சு. அப்படியே அழுதுகிட்டே இருந்தேன். அழுதுகிட்டே இருக்கும்போது அடுத்து தம்பி வந்து இவன் ரூம்குள்ள வந்துட்டான். என்னைய மாடியில விட்டுட்டு ஐயாவுக்கு கதவெல்லாம் பூட்டிட்டு ரூம்குள்ள வந்துட்டாரு. என் மவன் வந்து என்னை தேடினான், அம்மா அம்மான்னு, அம்மா அம்மான்னு தேடி என் கையை பிடிச்சி இழுத்து ரூம்குள்ள வந்து நெடித்தாங்க. ரூம்குள்ள வந்து என்னை வந்து படுமான்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நான் சமாதானம் ஆனேன்.
அப்புறம் லட்சுமி வந்து நேற்று நைட்டு வந்து என்னை மன்னிச்சிரு அருளு, சாரி அருளு, நான் சும்மா விளையாட்டா சொன்னேன், என்னை மன்னிச்சிரு அருளு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்டு.
மன்னிப்பு கேட்டு சரி பண்ணியாச்சு. ஏன் நான் விளையாட்டாக பேசுனது வினையாயிடுச்சு.
விளையாட்டா பேசலாம், தப்பு இல்லை. எனக்கு வந்து எல்லார் முன்னாடியும் பேசுறது கஷ்டமாக ஆகிவிட்டது.
எல்லாருக்கு முன்னாடி பேசுனது தப்பாக இருந்து மன்னிச்சுக்குங்க அருள்மொழி, அருள்மொழி மிஸ்டர் அருள்மொழி பிஏ சாரி, மன்னிச்சுக்குங்க சரிங்களா?
அதனால நான் வந்து ரொம்ப அழுதேன். என் மூஞ்ச பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், என் ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் அப்படி நேற்று எப்படி அழுதுருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
அதனால தான் நேற்று வீடியோ போடல, இன்னைக்கு போடுறோம். சரி ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் Laksharul பாய்.
உங்களை டெலே கப்பிள்ஸ் Laksharul பாய்.